வடக்கு கிழக்கு பகுதிகளில் தொடர்ச்சியாக இந்த போலீசாரினுடைய அராஜகம், காட்டுமிராண்டித்தனமான செயற்பாடுகள் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் நெல்லியடியில் ஒரு சித்திரவதை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நெல்லியடியைச் சேர்ந்த நந்தகுமார் இலங்கேஸ்வரன் என்ற குடும்பஸ்தர் ஒருவர் தனது தாய் வீட்டுக்கு அருகிலுள்ள ஆலயத்துக்கு முன்னால் நின்றபோது அவரை முச்சக்கர வண்டியில் வந்த போலீசார் இழுத்து முச்சக்கர வண்டிக்குள் உட்புகுத்தி அவரை தனது கால்களுக்குள் அமர்த்தி வைத்து போலீஸ் நிலையம் கொண்டு சென்றுள்ளனர். அவ்வாறு அவர்கள் கால்களுக்குள் அமர்த்தி வைத்து அவருடைய கை அப்போது முறிவடைந்துள்ளது. இந்த நிலையில் அவர் போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு ஏன் என்னை கொண்டு சென்றதாக கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் பயர் வெட்டிய விவகாரத்துக்காக உங்களை அழைத்ததாக குறிப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து போலீசார் சித்திரவதைக்குட்படுத்தப்பட்ட நிலையில் அவர் மந்திய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்படுகிறார். இந்த நிலையில் இந்த நெல்லியடி போலீசாரின் அராஜகம் தொடர்பாக அவர் தனது பக்க நிலைப்பாட்டை தெரிவித்தார்.
நந்தகுமார் லங்கேஸ்வரன். நான் மந்தியூருக்கு போய் நான் அம்மாட்ட வீட்டை போன இடத்துல ஒரு பின்னி நம்பர் அம்மா கிட்ட போயிட்டு கோயில் அடியில் நின்றான். நின்ற இடத்த ரோட்டுக்கு போக போலீஸ்காரர் வந்தவங்க வந்து பிடிச்சி அடித்து கையெல்லாம் முறிச்சிட்டு போய் தூக்கி ஏற்றி கொண்டு போனவங்க. என்ன கேஸுன்னு கேட்டால் கேபிள் பட்டின கேஸு இருக்கு உனக்கு, மேலிடத்து இந்த ஆர்டர் வந்ததா அதெல்லாம் தூக்கிட்டு போனாங்கண்டு. அப்போ நான் சொன்னேன், என் கையை எல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வாங்க. ஒரு 12 மணி வரை கொண்டு போனேன் நைட்டு ஹாஸ்பிட்டலுக்கு. மந்தியை கொண்டு போயிட்டு அடுத்த நாள் ஒரு 4 மணி போல் இங்கே ஜப்னாக்கு ஏற்றினவன் பிஓபி போகணுமெண்டு. அப்புறம் ஜப்னாவில் கொண்டு போயிட்டு போலீஸ்காரர் அடுத்த நாள் ஜெயில் கார்டு ஒப்படைச்சிட்டு அப்புறம் ஜெயில் கார்டு வந்து பேக் பாம்பு எடுத்துனுட்டு அவங்க கோர்ட்ஸுக்குள்ளே நீதிவான் பார்த்தது. பார்த்துட்டு அவருக்கு இப்போ பிடிக்காதுன்னு என்ன இது அவரை ரிலீஸ் பண்ண சொன்னது. அப்போ தம்பி போயிட்டு சைன் வச்சுட்டு இதாண்டி விட பிறகு பின்ன போல அவ வந்து இதை வாங்கிட்டு அவுட்டு விட்டு என்னை அவுட்டு விட போயிட்டினோம்.
எந்த போலீஸ்?
நெல்லியடி போலீஸ்.
எத்தனாம் தேதி?
18ஆம் தேதி. 18.
17ஆம் தேதி உங்களை வந்து நேரம் உங்களை கைது செய்திருக்காங்க.
18ஆம் தேதி பின்னேரம். ஓ. ஓ.
கைது செய்து போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போகணும்.
ஓ.
அடிச்சதுங்க?
அடிச்சு இங்கே பிடிச்ச இடத்த வச்சு அடிச்சு.
பிடிச்ச இடத்துல வச்சு.
ஓ. அடிச்சுட்டு அடிச்ச உடனே கை முடிஞ்சு நான் அப்படி மயங்கிட்டேன். அப்போ விலங்கை போட்டு ஆட்டோ பக்கு இருக்குது தானே, அதுக்கு குப்பரை போட்டு காலை உடைய கொண்டு போனேன்.
கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு.
போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு.
வாக்குமூலம்.
ஓ, வாக்குமூலம் கொடுத்து.
அப்ப எடுத்துட்டு எப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க?
அண்டு இரவு 12 மணிக்கு அனுப்பி பண்ணேன்.
மந்தியை?
ஓ, மந்தி.
மந்தியை jaffna வந்தா இல்லை மந்தியை?
இல்லை, ஜப்னாவில் அப்புறம் அடுத்த நாள் புதன்கிழமை பின்னேரம் இங்கே ஜப்னாங்க இதுனவே பிஏபி போகணும்.
ஏற்றி அப்புறம் எப்போ உங்களை கோர்ட் ப்ரொடியூஸ் பண்ணாங்க, கோர்ஸ் ஒன்று விட்டாங்க.
என்ன அண்டி அண்டி அடுத்த நாள் பின்னேரம்.
எத்தனாம் தேதி? 18 அரெஸ்ட் பண்ணாங்க.
ஓ, 19 20 இந்த ஹாஸ்பிட்டலேருந்தோ.
இது கோர்ஸில் வந்து அப்போ உங்களுக்கு என்ன குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க? கேபிள்
என்ன கேபிள் வெட்டினாண்டு குற்றச்சாட்டு இருக்குது.
அந்த குற்றச்சாட்டு
6 கேஸ் போட்டிருக்கணும். இது வரைக்கும் எங்கள் நெல்லியில் ஒரு கேஸும் இல்லை.
என்னென்ன
6 கேஸ் போட்டிருக்கணும், என்ன கேஸ்ன்னு தெரியாது.
முதலாவது தண்டனை கோர்ஸில் தண்டனை புனையில விடு.
ஓ. ஓ, புனே நீதான் பார்த்துட்டு புனையை விட சொல்லி புனையில விட்டு.
நிதானம் இந்த விஷயம் சொன்னீங்க, அப்படி அடித்தது தண்டனை இல்லை பிஓபிலாம் போயிருந்தீங்க கோர்ஸுக்கு பிஓபி
என்னது? இல்லை, என்ன ஹாஸ்பிட்டலில் வச்சு தான் நீதான் வீடியோ கால் பார்த்து.
வீடியோ கால்லாம் உங்களை போய்
ஓ.
அடுத்த வழக்கு எத்தனை தேதி போடுறோம்?
இப்போ என்ன இது இந்த வழக்கு 10ஆம் மாதம் 25ஆம் தேதி ஓடு கிடக்கு.
ஆ
வீடியோ காலை பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு அடித்த விஷயத்தை சொன்னீங்களா?
இல்லை, அவர் இப்போ கதைக்கிற அப்படி பார்த்துட்டு கையை பார்த்துட்டு விட சொன்னது.
கை பார்த்து
ஓ.
இது சொன்னால் இப்போ வேறு எங்கேயாவது நீங்கள் முறைப்பாடு செய்திருக்கீங்களா? இந்த போலீஸ் இமிகிரேஷன் முறைப்பாடு செய்திருக்கீங்க?
ஹியூமன் ரைட்ஸ்.
அவ என்ன சொன்னீங்க?
எப்போ முறைப்பாடு செஞ்சீங்க?
அது செவ்வாய்க்கிழமை நடந்தது. புதன்கிழமை காலையில் போய் முறைப்பாடு கொடுத்தனாங்க. அதை நாங்கள் கோல் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னேன்.
இப்போ இதுக்கு என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
என்னது காரணத்துக்காண்டி அடித்தவே?
இது வந்து இவருக்கு அம்மா இயலாது, மனநோயாளி. ஒரு அக்கா ஒரு ஆள், அவாவும் இயலாதவா, கதைக்க மாட்டா. மற்றது 4 5 ஆம்பளை பிள்ளைகள் இவர். அஞ்சில் எல்லாரும் வெட்டிங் பண்ணி போயிட்டினோம். இவரும் வெட்டிங் பண்ணிட்டார் நெல்லியடியில். இப்போ இவரை ஒரு அக்கா கட்டாமல் இருக்கிறா. அவள் தான் அவற்ற குடும்பத்தையே பார்க்கறது. இவர் வந்து ஏற்கனவே கையேலாதவர். என்ன கட்டக்கு முன்னமே அவருக்கு கையேலாது. இப்போ கையேலாதவரை வயர் வெட்டினான்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கணும். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கா? வீட்டை என்ன சாட்சி இருக்குது? சாட்சியை வச்சு தான் இவன் பிடிக்கணும். சாட்சி இல்லாமல் பிடிச்சி அடிக்க இயலாதானே. அடிக்கிறது முதல் பிழை. ஒன்று சாட்சி இருக்கணும், இல்லை ஆதாரம் இருக்கணும், இல்லை புருவம் இருக்கணும். ஒரு வீடியோ ஆதாரமோ என்னென்றாலும் ஒன்று இருக்கணும். இவை ஒன்றும் இல்லாமல் கொண்டே அடிக்க. எனக்கு 2 பிள்ளைகள், ஒன்று ஆம்பளை பிள்ளை, ஒன்று பொம்பளை பிள்ளை. 4 மாதம், 4 வயசும் 8 மாதம். இவர் தான் எங்களை பார்க்குறது. இப்போ இவருக்கு கையடிச்சு முடிஞ்சதால் என் பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ அவருக்காக இவ அடித்து, அவ தான் அடித்து கை முறிஞ்சது, அது வேறு ஒரு இதாலையும் இல்லை, அவ தான் அடித்து முறிஞ்சது. இவர் கையேலாதவர், மரத்தில் ஏற மாட்டார். நாங்கள் தேங்காய் பிடுங்குறதுக்கே இவரை கேட்குறீல, நாங்கள் தான் தடியால் பிடுங்குறது, என்னென்னா மரத்தில் ஏற மாட்டேன். அப்படியானவர் என்னென்னு மரத்தில் ஏறி வயர் வெட்டினவர். அதைத்தான் நாங்கள் இப்போ கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வு வேணும். மற்றது இவரை அடித்ததுக்காக இவர் இப்போ இனி இந்த கையால் ஒன்றும் செய்ய மாட்டார்.
எங்களை பார்க்குறதுக்கும் ஒரு தரம் இல்லை. அவற்றை அக்கா ஒரு ஆள்லாம் அங்கே இடைக்கிட பார்க்குறவா, தேவிட்டையும் பார்த்து எங்களையும் பார்க்குறவா. இது அவாவும் ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம் கட்டாமல் இருக்கிறா. அவ நடுக எங்களை பார்க்க இயலுமோ? தன் குடும்பத்தையும் பார்த்து எங்களையும் பார்க்குறோண்டா அவாக்கும் கஷ்டம். அதுக்கான எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். மற்றது இவருக்கு அடித்து முடிச்சதுக்காக அவற்றை பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் அவையால் ஒரு நஷ்ட ஈடு உதவியினை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இனப்படுகொலையினுடைய இறுதி வடிவமான முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்ட பல்வேறு உறவுகள் தொடர்பாக பல வருடங்களாக உறவுகள் தேடி வருகின்றனர். தமது பிள்ளைகளை, கணவனை ஒரு நாள் கண்டுவிடுவோமா என்ற ஏக்கத்தில் பல்வேறு உறவுகள் தேடி தேடி மரணமடைகின்ற நிலைமை காணப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று ஒரு துன்பியல்கரமான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா தோணிக்கல்லைச் சேர்ந்த வேலுசாமி மாரியம்மா என்ற 79 வயது மதிக்கத்தக்க தாய் ஒருவர் மரணமடைந்துள்ளார். அவருடைய மகன் வேலுசாமி சிவகுமார் 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் காணாமல் ஆக்கப்படுகிறார். இத்தனை காலமாக அவரை ஒரு முறையாவது கண்டுபிடுவேனா என்ற ஏக்கத்துடன் தனது மகனை நேரில் பார்த்த பின்புதான் மரணிப்பேன் என தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வந்த அந்த தாய் நேற்றைய தினம் சுகவீனம் காரணமாக மரணமடைந்துள்ளார். பல்வேறு காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டங்களில் முன்னிலை வகித்த ஒருவராக இவர் காணப்படுகிறார். இறுதியில் தனது மகனை காணாமல் அவர் இறந்துள்ளமை இங்கு துன்பியல்கரமான ஒரு செய்தியாக பார்க்கக்கூடியதாக உள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் தலைவனாக கருதப்படுகின்ற கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலை விவகாரத்தில் மூளையாக செயற்பட்ட செவ்வந்தி இசாரா என்ற பெண்ணை 5 நாட்களாகியும் இதுவரை இலங்கை போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் அவரை நெருங்க முடியவில்லை என்பது பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் தற்பொழுது புலனாய்வு பிரிவினரால் ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. இந்த இசாரா செவ்வந்தி ஏற்கனவே கொழும்பில் மத்துமகம பிரதேசத்தில் பதுங்கியிருப்பதாக வெளியான செய்தியை தொடர்ந்து அங்கு தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போதும் அவர் அங்கு இல்லை. அத்துடன் நாடு முழுவதும் ஒரு விசேட குழு உருவாக்கப்பட்டு இவரை தேடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிலையில் போலீஸ் புலனாய்வு பிரிவு தற்பொழுது ஒரு தகவலை வெளியிட்டுள்ளது. இந்த இசாரா செவ்வந்தி என்ற பெண் தன்னுடைய அடையாளத்தை மாற்றியுள்ளார் எனவும் தன்னுடைய தோற்றத்தை மாற்றியுள்ளதாகவும் அவர் தன்னுடைய தோற்றத்தை மாற்றி வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிப்பதாக புலனாய்வு பிரிவு தெரிவிக்கின்றது. ஆனால் இவர் ஒருவேளை வெளிநாட்டுக்கு சென்றிருக்கலாம் என்ற ஊகங்களும் தற்போது வெளியாகி வருகின்றது. ஏனெனில் இந்த கொலை சம்பவத்துக்கு துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கி கொண்டு வந்ததுடன் இவர்தான் மூளையாக செயற்பட்டார் என்பதும் இப்போது விசாரணைகளில் வெளியாகியுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்ட பதில் செயலாளர் பிரதீபனுடைய மகன் செலுத்தி சென்ற வாகனம் விபத்துக்குள்ளாகியதில் தற்போது மாவட்ட செயலாளர் பல்வேறு சிக்கலுக்குள் உள்ளாகியுள்ளார்.
அத்துடன் இந்த கொலையை செய்வதற்கு வெளிநாட்டிலிருந்து உத்தரவு பிறப்பித்தவருடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவராக இந்த இசாரா செவ்வந்தி இருந்தார் என்பதும் இந்த துப்பாக்கிதாரியினுடைய வாக்குமூலத்தினூடாக வெளிவந்துள்ளது.
அந்த வகையில் அது என்னவென்று பார்க்கின்ற போது அவருடைய மகன் செலுத்திய வாகனம் யாழ்ப்பாணம் கந்தர்மட பகுதியில் விபத்துக்குள்ளானது. இதன் போது அந்த வாகனம் அரச வாகனம் எனவும் மாவட்ட செயலருடைய உத்தியோகபூர்வ வாகனத்தை சாரதி இல்லாமல் அவருடைய மகன் செலுத்தி சென்று விபத்துக்குள்ளாக்கியதாகவும் மகனுடனும் அவருடைய சில நண்பர்கள் அதில் இருந்ததாகவும் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
எனவே இந்த இசாரா செவ்வந்தியை தேடும் நடவடிக்கை தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற நிலையில், ஆனால் இதுவரை புலனாய்வு பிரிவாலோ போலீசாராலோ அவருடைய இருக்கும் இடம் தொடர்பிலும் அவருக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பிலும் ஒரு விடயமும் தெரியவில்லை என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது.
அத்துடன் அவருடைய மகன்
குடிபோதையில் இருந்ததாக அங்குள்ள தகவல்கள் வெளியானது. ஆனால் வைத்தியசாலையில் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்கின்ற போது அவர் குடிபோதையில் இல்லை என்பதை போலீசாரும் மருத்துவர்களும் தெரிவித்ததாக மாவட்ட செயலாளருடைய மனைவி தனது முகப்புத்தகத்தில் தெரிவிக்கின்றார். இந்த நிலையில் இது தொடர்பாகவும் தற்போது சர்ச்சைகள் ஏற்பட்டுள்ளது. அதாவது வைத்தியசாலைக்குள் கொண்டு செல்கின்ற போது அவருடைய இரண்டாவது மகனை அங்கு முற்படுத்தியதாகவும் முதலாவது மகனை அங்கு முதலாவது மகன்தான் வாகனம் ஓட்டியது, ஆனால் அவரல்ல அங்கு மது பரிசோதனை மேற்கொள்ளப்படுகின்ற போது அவருடைய இரண்டாவது மகனுக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாக தற்போது குற்ற முறைப்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இது தொடர்பாக முற்றாக மாவட்ட செயலாளர் அனைத்தையும் மறுத்துள்ளார். அது தனது உத்தியோகபூர்வ வாகனம் என அவருடைய மனைவியும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர் சில ஊடகங்களுக்கு இந்த செய்திகளை வெளியிட்ட சில ஊடகங்களுக்கு மாவட்ட செயலாளர் தனிப்பட்ட ரீதியில் அழைப்பெடுத்து அவற்றை நீக்குமாறும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த ஊடகங்கள் இல்லை, இது தொடர்பாக நீதிமன்ற நடவடிக்கைக்கு நீங்கள் செல்லுங்கள், எங்களிடம் ஆதாரங்கள் உள்ளது, நாங்கள் அதனை முன்வைக்க தயாராக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவருடைய மனைவி தனது முகப்புத்தகத்தில் இவ்வாறு பொய்யான தகவல்களை பரப்ப வேண்டாம், சில ஊடகங்கள் இவ்வாறு பொய்யாக அவதூறு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் பரப்புவதாகவும் குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் தற்போது இந்த பிரச்சினை மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனுக்கு ஒரு தலையிடியாகவும் அவருடைய செயற்பாடுகள் தொடர்பாக விமர்சனத்துக்குள்ளாக்கின்ற ஒரு விடயமாகவும் இது மாறியுள்ளது.
என்ன போன்?
என்ன செல்ஃபினா?
ஓ, செல்ஃபி. ரெட்மி.
ராஜ்குமார் சார், இது ராஜ்குமார் ஒரு சானா கிராமிஸ் சார், கிராமிஸ் சானா கிராமிஸ்.
ரெமிஸ்னா.
உனக்கு என்ன பேர்? ரெமிஸ். அடே, கிராமிஸுக்கு நீதான்றா, ரமேஷுக்கு நீதான்றா, யார் நீ? ரமேஷ். சரத்குமார். கிராமிஸ், கிராமிஸ், கிராமிஸ்.
மிஸ், அதில் 1041 இந்த போட்டு செங்கோல் இந்த போட்டு ஏஸ் ஃபோன் ஏசி.
AC phone.
யார்? என்ன பேர்? ஸ்டாலின். என்ன பேர்?
போர்டு 12 දෙකක් තියෙනවා බෝට්ටුවේ තියෙන්නේ කොම්සෙට් with mic. ඒකේ නම්බර්ස් 1යි, GPS 1යි, ගෑස් ලිප් 1යි.
මගේ නම් ටික හරියට මේවා කරලා මැසේජ් එකක් දාන්න.
ගෑස් සිලින්ඩර් 1යි.
கடைசியா போட்டோ எடுக்காத.
யோகேஸ்வரன், சதீஷ்குமார். இது 10 40.